வணக்கம். Tamil FMஇன் இந்திய செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்கள் மற்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. இதுகுறித்து மத்திய அரசு கூறியுள்ளதாவது: வங்கதேசத்தின் இந்தியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிராக நிகழ்த்தப்படும் வன்முறைகளை மத்திய அரசு உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நிலவரத்தை தொடர்ந்து கண்காணிக்கவும் குழு ஒன்றை அமைக்கப்பட்டுள்ளது. இந்தோ வங்கதேச எல்லையில் தற்போதைய நிலைமையினை கண்காணிப்பது, வங்கதேசத்தில் உள்ள இந்திய குடிமக்கள் மற்றும் சிறுபான்மை சமூகங்களை சேர்ந்த மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அந்நாட்டில் உள்ள இந்திய அதிகாரிகளுடன் இந்த குழு தொடர்பில் இருக்கும் என்றும் ஏடிஜி தலைமையில் செயற்படும் இந்த குழுவின் எல்லை பாதுகாப்பு படை, கிழக்கு கட்டளை தலைமை, ஐஜி பிஎஸ்எஃப் தெற்கு வங்க எல்லைப்புற தலைமையகம், பிஎஸ்எஃப் திரிபுரா எல்லைப்புற தலைமையகம், இந்திய நில துறைமுக ஆணையம் ஆகியவை உறுப்பினர்களாக இருக்கும். இவ்வாறு மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராக பொறுப்பேற்றுள்ள முகமது யூனுஸ் கூறும்போது, சட்டம் ஒழுங்குதான் எங்களின் முதல் பணி. சட்ட ஒழுங்கை சரி செய்யாவிட்டால் ஒரு அடி கூட முன்னேற முடியாது என்றும், உங்களுக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் நாட்டின் யாருக்கு எதிராகவும் தாக்குதல் நடக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நபரும் நமது சகோதரர்கள், அவர்களை பாதுகாப்பதே எங்களின் தற்போதைய முக்கிய பணி என்று தெரிவித்துள்ளார். கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் மனைவி பார்வதிக்கு சொந்தமான 3.9 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்திய மைசூரு நகர மேம்பாட்டுக் கழகம் அதற்கு மாற்றாக 14 வீட்டு மனைகளை அவருக்கு வழங்கியது. கையகப்படுத்திய நிலத்தின் மதிப்பை விட ஒதுக்கப்பட்ட நிலத்தின் மதிப்பு பன்மடங்கு அதிகமாக இருந்ததால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இதில் முதல்வர் சித்தராமையா பல கோடி ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய பாஜகவும் மஜதவுக்கும் மைசூரு நோக்கி பாத யாத்திரை மேற்கொண்டுள்ளது. இதனிடையே சமூக ஆர்வலர்கள் இரண்டு பேர் சீதாராமையாவுக்கு எதிராக போலீசில் புகார் அளித்துள்ளனர். இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியதால் ஆளுநர் விளக்கம் ஒன்றினை கேட்டு சீதாராமையாவுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதற்கு மறுப்பு தெரிவித்து சீதாராமையா விளக்கம் அளித்தார். இந்நிலையில் மத்திய அமைச்சர் குமாரசாமி, முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவும் பாஜகவின் பாத யாத்திரையில் கூட்டாக பங்கேற்றனர். பின்னர் குமாரசாமி பேசுகையில், முதல்வர் சீதாராமையா ஊழலில் ஈடுபட்டிருப்பது 100% உறுதியாகியுள்ளது. விதிமுறையினை மீறி தனது மனைவிக்கு சாதகமாக நடந்து கொண்டுள்ளார் என்றும், அவர் நேர்மையான அரசியல்வாதியாக இருந்தால் உடனடியாக தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும் எனவும் விமர்சித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து எடியூரப்பா பேசுகையில், கர்நாடகாவில் பழங்குடியினர் மேம்பாட்டு ஆணையம், பட்டியல் இனத்தவர் மேம்பாட்டு நிதி, நிலம் ஒதுக்கீட்டு ஆகியவற்றின் சீதாராமையா முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து சிபிஐ விசாரித்தால் அவர் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். அதனாலே வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற மறுக்கின்றார். சீதாராமையா முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யும் வரையில் பாஜக மஜதாவின் போராட்டம் ஓயாது. அவரை விமர்சிக்கும் எதிர்க்கட்சியினர் மீது ஊழல் புகார் கோருகின்றனர். அவருக்கு தைரியம் இருந்தால் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும். மக்களின் பணத்தையும் சொத்தையும் அபகரித்த அவருக்கு மக்கள் தக்க பாடம் கற்பிப்பார்கள் என தெரிவித்துள்ளார். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் நட்வர் சிங் காலமானதை அடுத்து பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் நட்வர் சிங் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கடந்த 2 வாரங்களாக டெல்லியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நட்வர் சிங் நேற்று சிகிச்சை பலனின்றி காலமானார். இந்நிலையில் நட்வர் சிங்கின் இழப்புக்கு வருத்தம் தெரிவித்த பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் இரங்கல் தெரிவித்து பதிவிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியின் போது 2004 தொடக்கம் 2005 காலகட்டத்தில் நட்வர் சிங் வெளியுறவுத்துறை அமைச்சராக பணிபுரிந்து வந்துள்ளார். பாகிஸ்தானுக்கான தூதரக பணியாற்றிய நட்வர் சிங் 1966 முதல் 1971 வரையில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் அலுவலகத்திலும் பணியாற்றியுள்ளார். முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த ஜூன் 23ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. இந்த தேர்வுக்கான 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் கடந்த மே மாதம் நடத்தப்பட்ட இளநிலை நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடந்து அம்பலமானதால் இந்த முதுநிலை நீட் தேர்வு கடைசி நேரத்தில் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த தேர்வு ஆகஸ்ட் 11ஆம் தேதி இன்று காலை மற்றும் பிற்பகல் என 2 பிரிவுகளாக நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. அத்துடன் தேர்வு மையங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இந்த தேர்வுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடங்கப்பட்டது. இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி செய்த நிலையில் தேர்வு இன்று திட்டமிட்டபடி தேர்வு நடைபெற்று வருகின்றது. இத்துடன் இனிதே தமிழ் எஃப்எம்மின் இந்திய செய்திகள் நிறைவு பெறுகின்றன.